வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். 19/2/2025 புதன்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, எத்தனை மாடு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு புதன்கிழமை, ஒன்று கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு பழமொழி போடணுங்க. 2 4 ஒரு 6 மாடு விற்பனை போடுறேன். ஏழாவது ஆகும் ஒரு மாடு இருக்குது போடுறேன். இதில் எல்லாமே மொதல் வீடியோவுக்குள்ள வந்த மாடு. நீங்கள் கேட்டு நான் கொடுத்தாச்சுன்னு சொன்ன மாடுகளாக தான் அதிகமாக இருக்குதுல்ல. அதில் எல்லாம் அட்வான்ஸ் போட்டு பிடிக்காதது, ஒரு வாரம் மாதிரி பிடிக்காது எல்லா மாடும் இன்றைக்கி வீடியோ போடுறேன். நல்ல மாடு வில கம்மியிலும் இருக்குது. கொண்டு நீங்கள் தாராளமாக நல்ல முறையாக கறக்கலாம். இது ஃபஸ்ட் மாடு. மூக்கணாங்கவுரு அரிஞ்சிருந்துன்னு போட்டு அதை உரி விட்டு பால் இப்போ ஒரு 2 2 வருதுங்க. பக்குவமான பண்ண பால் கண்டிப்பாக கூடும். மாடு நல்லா கெடையுது. மூக்கரிஞ்சு விட்டு நான் தான் உரி விட்டு மோரக்கரு போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு மாடு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயை கொடுங்க. ஃபஸ்ட்டு மாடு 20. கறக்கிறதுக்கு கொணங்கன்னா எல்லாம் சூப்பராக இருக்குது. ஏதோ இன்னொரு இதுக்கு முதலாச்சுன்னா இதெல்லாம் 40 ரூபா 50 ரூபா பணமாக சினையாக இருக்க வாய்ப்பு தானே தவிர உறுதியான செனை கிடையாது. ஃபஸ்ட்டு மாடு சினைங்கிறது இந்த நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாடு தான் உறுதியான செனை, பாக்கி உறுதியான சினைகள் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மாடு. செகண்ட் மாடு 6 பல்லு. இது 26,000 போட்டிருந்தேன். கறவை நீங்கள் 3 3 சூறாக கறந்துக்கலாம். மாடு அளவு மாடுதான், கோணம் நிற்கிறதுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. ரெண்டாவது மாடு 6 பல்லு கெடேரி. கறக்கிற காம்புக்கு பாலுக்கு சம்மதமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு கறவை கறக்கு மாடு. மாடு இழைச்சிருக்குதுங்க. நல்ல தீனி தண்ணி இருக்குது. சுழி அசவுக்கு சேரவே சேராது. இங்கே இருக்கிற மாடு எந்த மாடுமே ஒரே மாடு தான் மின்னுக்கு தெளிக்குது. அதை எப்படின்னு சொல்கிறேன். இது வந்து கொஞ்சம் தோள்பட்டைக்கு வராது, மின்னுக்கு தெளித்து இருக்கிறத விட அசவுக்கு சேரவே சேராது. அசவாக இருந்தால் நான் சொல்லிடுவேன். இது ரெண்டாவது மாடு 6 பல்லு, 25ஆம் கூட கொடுங்க. அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு செனை வந்து பூர்த்தியாக 4 மாதம் செனை. இது மொத போட்டிருந்த விலையெல்லாம் வேறு. இப்போ 30,000 ரூபா கொடுங்க தர்றேன். 4 மாதம் செனை. ஒரு ஒரு நேரம் ஏதாவது பால், ஏன்னா பக்குவமான பால் வத்த விட்டாங்க. ஒரு ஒரு நேரம் பால் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்டர் கறந்துக்கலாம் இன்னொரு 3 மாதத்துக்கு. அப்புறம் அப்படியே விட்டோம்னா இளங்கல்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரண்டியாக சொல்கிறேன், தெரிஞ்ச கையில் வாங்கின மாடுக்குதே. எல்லா மாட்டையும் நான் தெரிஞ்ச கையில் வாங்கணும்னு சொல்ல மாட்டேன். குறைஞ்சது இந்த 16 லிட்டருக்கு ஒரு நாளைக்கு விடாது. 1.5 கிலோ மாடு தீவனம் 2 கிலோ மாடு தீவனம் போட்டிங்கன்னா போதும். 16 லிட்டரு 17 லிட்டரு கறக்கு. அதுக்கு மேலேயும் நம்ம பக்குவம் பண்ணால் கறக்கு. எப்போ கண்ணு போட்டால். இப்போ 4 மாதம் செனை 30,000 ரூபா கொடுங்க. மூணாவது மாடு. நாலாவது மாடு நேற்று அம்மா புளியோடு போட்டுன்னு சொன்னாலுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் தெளிவான மாடுதான். சொனை வந்து 6 மாதத்துக்கு மேலாயிருச்சு. நல்லா கெடேரி கோப்புங்க. பால் நான் 5 மாதம் தாண்டி ஒரு 50 நாள் 60 நாளைக்கு கறக்கலாம். 60 நாளைக்கு கறக்க வாய்ப்பில்லை, 50 நாள்.
ஏன்னா நெம்ப கறந்து போட்டிங்கன்னா அப்புறம் அடுத்த ஈத்து பால் இல்லாமல் போயிடும். 6 மாதம்னா 30 நாள் கறந்தா 7 ஆயிக்குதா? 50, 40 நாள், 45 நாள் பாலை கறந்து நீங்கள் விட்டுறணும் ஒவ்வொரு நேரம். பழைய அம்மை புள்ளியில் முடி முளைச்சிருக்குன்னு நான் வீடியோ போட்டிருப்பேன். 33,000 போட்டிருந்தேன். உடனே கறங்க சினையோட நல்ல கெடேரி. நல்லா கன்று போட்டால் குறைஞ்சி பார்த்தீங்கன்னா இந்த 17 லிட்டர் 18 லிட்டர் கூடாது, 17 லிட்டரில் அடிக்கும். சினைகள்லாம் காஞ்சி கிடக்கிற மாடுங்க. உடனே நல்லா கறங்க தாராளமாக. அந்த அம்மை புள்ளியெல்லாம் மொதல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்ன வந்து அது விழுந்து அந்த முடி முளைச்சிட்டு இருக்குது. மாடு அணைக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு மாதிரி தெரியும் பாருங்க. அடுத்து இந்த கெடேரி பார்த்தீங்கன்னா இது ரெண்டாம் நீத்து கெடேரி. தீனி தண்ணிக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. பால் ஒரு 3 லிட்டர் உறுதியாக வரும். இது சினையெல்லாம் உறுதி இல்லை. காம்பு வந்து ஒரு சைடு அடிக்கிறதுன்னு சொல்லியிருப்பேன். செனை வந்து உறுதி கிடையாதுங்க. மாடு நல்லா வடிச்சு கூட கெடேரி அருமையான கெடேரி. இது ஒரு 25 ரூபா கொடுங்க. அப்படியே தாராளமாக கறக்கலாம். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அடுத்து ஆறாவது மாடு ஒன்று காட்டுறேன் வாங்க. ஏழாவது மாடும் இருக்குது, அதையும் காட்டுறேன். அது மடி பால் கறந்து போட்டால் அப்படி 1, 2, 3, 4, அஞ்சாவது மாடு இது காட்டிட்டேன் உங்களுக்கு. அடுத்து ஆறாவது மாடு. இது பால் சர்வசாதாரணமாக 4 நாள் 8, 8:30 வரைக்கும் கறக்குது. இப்போ வத்தக்கறவையில் செனை உறுதி கிடையாது. ஒரே சுழி வந்து சப்பைக்கு மின்னுக்கு தள்ளிக்குது, அசவுக்கு சேராது. ஒரு சிலர் அசவுக்கு சேருதுன்னு சொல்லுவோம், சேர்ந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம், அசவு சுழினே வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் விலைக்கு தர்றேன். 26,000 போடுறது 25ஆ கொடுங்க. மாடு நல்லா வஞ்சி கொடியாட்ட மாடு, நல்லா பெரிய இடத்துல பக்குவம் இல்லாமல் கறந்ததுங்க. சுழிக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. விற்கிற அன்னைக்கு உங்களுக்கு 1000 ரூபா கம்மியாக போகிறதுக்கு இன்றைக்கி நான் 1000 ரூபா கம்மியாக தர்றேன் உங்களுக்கு. தாராளமாக 4 லிட்டர் கறக்க அருமையான ரெண்டாம் நீத்து கிடையாது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நானும் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு சுத்த போயிட்டு கட்டியே தான் கிடக்குது. பால் கறவை எல்லாம் சொன்னோம்னா கண்டிப்பாக நான் சொல்கிற பாலுக்கு மேலே தான் கறக்கு. கொண்டு போய் புலம்பாமல் நல்ல முறையாக கறக்கு. இந்த செவலை சட்டை தான் இருக்குது. இது கறந்த முடியுதே பக்குவம் பண்ண சர்வசாதாரணமாக உங்களுக்கு 4, 3, 7 லிட்டர் நான் கறந்து காமிச்சேன். நீங்கள் பிடிச்சிட்டு போகலாம். செவலை சட்டை அருமையான மாடு. இது ஏழாவது மாடு இருக்குது. இல்லை எங்களுக்கு விலையை சொல்லி கொடுன்னு நினச்சிங்கன்னா 26 ரூபா விலை வருது. இன்றைக்கி விலை எச்சா தெரியும். நாளைக்கு மடியோட ஓடுறேன் பாருங்க. தாராளம் வேணுங்கிறவர்கள் வாங்கி கொண்டு சந்தோஷமாக கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஆறு மாடு காட்டிக்கிறேன் பார்த்துங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு ஆறு பல்லு, மூணாவது செனை, நாலாவதும் செனை, அஞ்சாவது இந்த காரி சட்டை, ஆறாவது அந்த செவலை சட்டை சுழி மின்னுக்கு தெளிவுக்குன்னு சொல்கிறது அசவுக்கு தான் சேருது, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏழாவது இந்த செவலை சட்டை இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சா பாருங்களா, என்ன போய் கூட பார்க்கலாம். அப்புறம் அட்வான்ஸ் போட்ட மாடுகளை எப்படி என்னங்கிறத நடப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு பண்ணி கொடுங்க. மாடு வாங்கிட்டு போய் போனே எந்த அப்ஜெக்ஷனும் சொல்லாமல் போனே போடாமல் இருக்கிறாங்களா, அவங்கள கண்டுதான் நம்மளுக்கு மாடு கொடுக்குறவங்களுக்கு பிடிக்கும். மாடு வாங்கிட்டு போய் இப்போ ஒரு குறை, அப்போ ஒரு குறை, அப்புறமா ஒரு குறை அப்படி சொன்னால் பிடிக்காது. நான் என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாடுகள் அனைத்துமே கம்ப்ளீட்டாக வாங்கின ஆளுகளுக்கு அதிகமாக போகும். புது ஆளுக்கு வருங்க, மாதத்துக்கு 2 பேர் 3 பேர் கிடைப்பாங்க. பாக்கி என்கிட்ட வாங்கின ஆளுங்க நல்லா இருக்கிற ஆளுக்கு தான் கிடைக்கும். அதனால சொல்கிறேன், வாங்கிட்டு போய் சந்தோஷமாக. நானும் ஒரு பக்கம் வாங்கி கொண்டாந்து தான் தரேன். நான் ஒன்றும் வேஷம் போட்டு மாடாட்ட பொம்மையாட்டத்தில்ல. கறவைங்கிறதெல்லாம் கரெக்டாக பார்த்து பக்குவம் பண்ணாத்த கறவை கொண்டு போய் பாலை பார்க்கலாம்னே சும்மா கட்டி தூக்கி எறிஞ்சு போட்டு எங்கேங்க 2 லிட்டரு 3 லிட்டரு கறக்க முடியுங்க, அரை லிட்டர் வரல அப்படின்னு சொன்னோம்னா அது செட் ஆகாது. கொண்டு போனோம்னா டக்குன்னு காசை கொடுத்தாச்சுன்னா அது முதல் நம்ம முதல் அப்படி எண்ணத்தோட வேலை பார்த்து பாருங்க. நல்ல முறையாக மாடு ஒன்று மட்டும் அமையும். ஏன்னா மாடுங்கிறது நம்ம வீட்டை தேடி வர லட்சுமி தான். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச உண்மையை சொல்கிறேன். அதுக்கு மேலே உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த பிரகாரம் செய்யுங்க. வேணும்னா 2 மாடு 3 மாடு வாங்கிட்டு போங்க. நேற்று போட்டதையும் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் வியாபாரம் ஆயிடுச்சு. இன்றைக்கெல்லாம் எப்படின்னு சொல்ல முடியாது, லேட்டாகிட்டு வீடியோ வரும். அதனால் நீங்கள் கேளுங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபோன் எடுத்து பேசுகிறேன். வித்தாசுனாலும் வித்தாசுன்னு எழுதி போட்டுருவேன். நன்றி, வணக்கம்.